ஆட்சி ஆட்சியில் இருக்கிற கட்சியை இல்லை அறிவுறுத்த முடியாதா, அறிவுறுத்த கூடாதா?
அறிவுறுத்த இல்லை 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 அறிவுறுத்த முடியாதா அறிவுறுத்த கூடாங்கிறதல்ல கேள்வி. அவங்க அதை எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்காங்கிறதான் கேள்வி ஒன்று. இன்னொன்று, இருபது இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கல்வி முறை இருக்குது, ஸ்டேட் போர்டு. அந்த ஸ்டேட் போர்டு எல்லாத்தையும் இருபத்தி மூணு பேர்த்தையும் ஒருங்கிணைச்சு அதுலேருந்து ஒரே மாதிரி கொண்டு வர முடியுமான்னு மத்திய அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். தமிழ்நாட்டில் ஒரு சிஸ்டம் இருக்குது, கேரளாவில் ஒரு சிஸ்டம் இருக்குது, மகாராஷ்டிராவில் ஒரு சிஸ்டம் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கன்வெர்ஜ் பண்ணி ஒரு கோயின்சிடன்ஸ் கொண்டுட்டு வந்து ஒரு சிலபஸை கொண்டுட்டு வர முடியாம முடியுமான்ட்டு ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இல்லை. அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், சிபிஎஸ்இ சிலபஸ் தான் நடத்துவோம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஒரு அரசாங்கம் வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல அரசாங்கம், ஒரு ஃபேர் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் அரசாங்கம் வந்து மாநிலத்தினுடைய கருத்துக்களை எல்லாம் நான் கேட்பேன், அதற்கு பிறகு முடிவெடுப்பேன், அது வரைக்கும் நீட் தேர்வை ஒத்தி வைக்கலாம்னு சொன்னால் அதை பற்றி பரிசீலிக்கலாம்.
நன்றி ஐயா.
கேளுங்க.
தோழர் வணக்கம். இந்த நீட் தேர்வு வந்து அப்போது ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி முறையை வந்து திருப்பி வந்து மோடி எடுத்துன்னு வரான்னு பார்க்குறாரு. இப்போது இதுக்காக எல்லா தமிழ்நாடு அரசு அரசியல் கட்சியை சேர்த்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வந்து கூட்டி இதுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை பண்ணி நம்ம எதிர்ப்பு காட்ட முடியாதா? இதுலேயும் இன்னொரு கேள்வி என்னென்னா, நீட் தேர்வு வந்து பிர பிராந்திய மொழிகள் வந்து என்னென்ன மொழிகளில் இருக்கும்?
இல்லை, அது ஒத்துக்கிட்டாங்க, பிராந்திய மொழியில் நடத்துகிறேங்கிறாங்க. ஆனால் எந்த மொழியில் நடத்துகிறாங்கிறது பிரச்சனை இல்லை.
ஆனால் கேள்விகள்லாம் நம்ம மண் சார்ந்த கேள்விகள் இருக்காதே.
நம்ம இல்லை இல்லை கே கேள்விகள் அதாவது நம்ம ஆ அதுதான் தமிழில் இருக்கும் கேள்வி. ஆனால் அந்த கேள்வி வந்து சென்ட்ரல் போர்டு சிலபஸில் இருக்கும், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. வெறும் தமிழ் மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, அந்த கேள்விக்கான விடை தெரியாமல் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? ஸோ பாஷை ஒரு முக்கியம். ஆனால் நவுந்து வந்திருக்காங்க தமிழ்லையும் கேட்போன்னு. ஆனால் தமிழில் கேட்டாலும் உங்களுக்கு சம்மந்தமில்லாத பாடத்திட்டத்தில் கேட்டால் என்ன பிரயோஜனம்? அதான் பிரச்சனை.
சரிங்க.
ஐயா, என் பேர் கதிரவன். இப்போ நீட் தேர்வு கொ- கொஞ்ச நாளில் நம்ம ஆட்சி பிடிப்போம். நீட் தேர்வு கேன்சல் பண்ணுற மாதிரி டெட் எக்ஸாம் கேன்சல் பண்ண முடியுமா?
கேட்கல
நீட் எக்ஸாம் கேன்சல் பண்ண மாதிரி TET exam
கேப்பா
இல்ல இல்ல TET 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 டீச்சர்ஸ்க்காக
teachers இல்லை, அது ஆட்சிக்கு வரும்போது பரிசீலிக்கலாம், அவர் முடிவு பண்ணுவார்.
teachers TET exam cancel பண்ண முடியுமா? ஏன்னா
ஆட்சிக்கு வரும்போது முடிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக அடுத்த ஆட்சி நம்.
ரைட். வேற லேடிஸ் சைடு யாருமே கேட்கல, அவ்வளோ நேரம் கேட்டு கேளுமா, கேளுங்க.
வணக்கம், என் பேர் அஞ்சுகா. நீங்கள் சொன்னீங்க நீட் எக்ஸாம் வந்து தமிழில் கேட்பாங்க, பட் சென்ட்ரல் போர்டோட சப்ஜெக்ட்லேருந்து. நான் கேட்குறேன், இங்கே எத்தனை பேரோட பசங்க வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, ம எத்தனை பேரோட பசங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் போர்டோட படிக்கிறாங்க?
நான் சொன்னேன்னாமா ரெண்டு சதவீதம் தான் state board, central board ரெண்டு சதவீதம் சென்ட்ரல் போர்டு, தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஸோ ஸ்டேட் போர்டில் இருக்காங்க.
Okay, but ah okay, ஸ்டேட் போர்டில் இருக்காங்க. பட் ஆனால் நான் கேட்குறேன், இங்கே இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம் எங்கள்கிட்டயா எங்கள்கிட்டயா எங்கள்கிட்ட அது தனியாக தான் கேட்கணும்.
ஆமாம், ஆ.
யாராவது படிக்கிறாங்களா? இல்லை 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 சரி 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 இல்லை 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 கேள் கேள்வி கேட்கறதுக்கு ஆரவாரமாக இருக்கும். வேறங்க சென்ட்ரல் போர்டில் படிக்க, அதுக்கு தான் சொன்னேன் நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி, ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. நல்ல கேள்வி, உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. சென்ட்ரல் போர்டு நல்ல கேள்விமா. இது வந்து அதாவது இந்தி வேணான்னு சொல்றீங்களே, உங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் இந்தி படிக்குதுன்னு கேட்பாங்க, அது மாதிரியான கேள்வி, நல்ல கேள்வி. நான் பதில் சொல்கிறேன். சென்ட்ரல் போர்டுங்கிற சிலபஸ் வந்து தீண்டத்தகாததோ அல்லது தொடக்கூடாததோ அல்ல. ஆனால் என்னன்னா சென்ட்ரல் போர்டு சிலபஸ் வந்து ஹெவி சிலபஸ் தான். ஆனால் அந்த சென்ட்ரல் போர்டை துவக்கி ஒவ்வொரு கிராமத்துலையும் பள்ளிக்கூடம் வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையே இருக்காது. சென்ட்ரல் போர்டு வந்து accessibility and affordability, costly education, அப்புறம் ஹை ஸ்டாண்டர்ட், இது ரெண்டும் யாரால முடியும்னா பச்சையாக சொல்கிறேன், கேட்ட கேள்விக்காக நான் விளக்கமாக சொல்கிறேன். நான் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர், என் பொண்ணு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து டெல்லியில் படிக்குது, தமிழ் ஒரு சப்ஜெக்ட் படிக்குது. ஆனால் அது படிக்கிறது சென்ட்ரலாக ஸ்டேட்டான்னு எனக்கு தெரியாத ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். ஆனால் என்ன பிரச்சனைனா, இப்போ என்னோட டாக்டர் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டரோட டாக்டர் ரிசர்வேஷனில் இல்லாமல், அதை தான் சொன்னேன், பொது போட்டிக்கு போகக்கூடிய வாய்ப்பை சென்ட்ரல் சிலபஸ் தருமானால் அது வரவேற்கக்கூடியது தான். ஆனால் ராஜாவோட பொண்ணு கிடைச்சிருச்சுங்கிற ஒரே காரணத்தினால, நான் ஒரு தாழ்த்தப்பட்டவங்கிறனால, என் பொண்ணு சென்ட்ரல் போர்டுக்கு போயிடுச்சுங்கிறதுனால என்னோட கிராமத்தில் இருக்க எல்லா பிள்ளைங்களும் சென்ட்ரல் போர்டுக்கு போயிடுமாங்கிறது கேள்வி. அதற்காக ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதை எதிர்க்க வேண்டிய கடமை ராஜாவுக்கு உண்டு என்பதுதான் கலைஞருடைய திட்டம். ஆக ஒரு இஸ்லாமியரோ ஒரு முஸ்லீமோ ஒரு தேவரோ ஒரு வன்னியரோ ஐஏஎஸ் ஆனால் ஐபிஎஸ் ஆனால் அவருடைய பிள்ளைங்களை சென்ட்ரல் போர்டில் படிக்க வைக்கலாம், தப்பு இல்லை. நம்ம பிள்ளைங்களும் ஆங்கிலம் பேசணும், நம்ம பிள்ளைங்களும் ஹை ஸ்டாண்டர்டுக்கு போகணும். நான் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகி நான் எங்கள் ஊரில் பெரிய வக்கீலாக இருந்து அதுக்கு பிறகு என்னோட எனக்கு ஒரு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்ணு போய் நான் எஸ்சி என்னை கோட்டாவில் சேருங்கன்னு சொன்னால் எனக்கு அவமானம், அம்பேத்கருக்கு அவமானம், பெரியாருக்கு அவமானம். நல்லது தான். அதனால் சென்ட்ரல் போர்டு வேணான்னு சொல்லலை. சென்ட்ரல் போர்டு நமக்கு இல்லாத சூழ்நிலையில், தொண்ணூற்றி எட்டு பேருக்கு அது வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையில் அதை கொண்டு வரீங்களேங்கிறது நம்முடைய வேதனை. அதனால சென்ட்ரல் போர்டு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் படிங்க, தப்பு இல்லை.
ஐயா, அப்போ அந்த வாய்ப்புக்காக சிலபஸ் மாற்ற முடியும் இல்லையா?
ஐயா
இப்போ அஹ், எங்களுக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜஸ் ஆஃப் சிலபஸ் வந்து சிபிஎஸ்சி போர்டுன்னு சொல்றீங்கல்ல, அப்போ எங்களுக்கு சிலபஸாவது கொடுத்துட்டா அந்த சிலபஸ் படித்து நாங்கள் எக்ஸாம் எழுத முடியும் இல்லையா?
ஆ இல்லை, அதில் தான் பிரச்சனை. அந்த சிலபஸ் சிலபஸ் என்னன்னா, அவன் ஆல் இண்டியா ஸ்டாண்டர்டுக்கு மெயின்டைன் பண்ணுறான். அந்த ஆல் இண்டியா ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள ஸ்டேட் போர்டுக்கு முடியல. ஏன்னா உங்களுக்கு இப்போ உதாரணம் சொல்கிறேன்னா, இந்திய ஒரு லாங்குவேஜை கொண்டு வாமாங்க, அல்லது இதை தான் படிக்கணும்பாங்க. அவங்க பரீட்சையை வித்தியாசமான, அவங்க பரீட்சையில் வந்து கம்ப்யூட்டர் பர்மிட்டட், உங்களுக்கு கம்ப்யூட்டர் பர்மிட்டட் இல்லை.
அது அது உள்ளே போனோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கும் நமக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத இன்னும் இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியை எப்படி குறைக்கலாம் என்பதற்கு இதுவரை மத்திய அரசாங்கத்திடமிருந்து நல்ல ஆலோசனை இல்லை, அதற்கான நல்ல திட்டம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நம்ம வந்து ஒரு ஐந்து ஜிடிபியில் சொல்லுவாங்க, ஆறு சதவீதம் அல்லது ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் தான் ஜிடிபியில் செலவு பண்ணுறோம். இவ்வளோ பெரிய நாட்டில் அரசாங்கம் செலவு செய்கிற தொகை ஆறு சதவீத ஜிடிபி, மீதி தனியார் துறை ஒரு ஏழு பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் ஹெல்த்து, எல்லாத்துக்கும் கேன்சர் வருது, எல்லாத்துக்கும் டியூபர்குலோசிஸ் வருது. அஞ்சு சதவீதம் கூட ஜிடிபியில், in terms of G D P even not five percent is being spent for the common people. இன்னும் நமக்கு நல்ல ஆஸ்பத்திரி கிடையாது. ஆனால் வசதியானவங்க அப்போலோ போகிறத நீ ஏன்டா அப்போலோ போகிறன்னு நம்ம கேட்க முடியாது. அவன் போகிறதுனால கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நம்ம மாத்திரை கிடச்சுன்னு வச்சுங்க, அது சௌரியம் நினச்சிட்டு போகணும். அதனால் அதுக்கு காலம் இருக்குது, அதை நெருக்கணும், அவ்வளோதான். அதானே?